அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு தினம் ஒரு பயனுள்ள தகவல் நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டேபிள் பொசிஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம அதிகமாக நம்ம அலுவலகத்தில் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இஷ்யூ தான். ஸோ அது எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு மூணு பேராகிராஃப் வந்து நான் நான் வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ இதில் வந்து நான் என்ன செய்கிறேன், ஒரு டேபிளை வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணுறேன். சரியா, இன்சர்ட்டில் போகிறேன், டேபிளில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபோர் இன்ட்டு த்ரீ அப்படிங்கிறதுல ஒரு டேபிள் வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணியாச்சு. ஸோ இன்சர்ட் பண்ணிவிட்டு இதை என்ன செய்கிறேன், இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்படி அட்ஜஸ்ட் பண்ணும்போது எனக்கு என்ன ஆகணும் அப்படின்னா, இந்த இந்த பேராகிராஃப் வந்து என்ன செய்யணும், இந்த டேபிளுக்கு லெஃப்ட் சைடில் எனக்கு வந்து சேர்ந்தாப்புல வரணும். சரியா, ஒரு டேபிளுக்கு சாரி ரைட் சைடில் எனக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டேபிள் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படின்னு சொல்லியிருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்ஸ்ட் ரேப்பிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் நீங்கள் அரவுண்ட் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா, கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து அந்த பேராகிராஃபை என்ன செய்யும், இந்த டேபிளோட பக்கத்தில் வந்து சேர்ந்துரும். சரியா, ஸோ அப்போ நீங்கள் இந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே அட்ஜஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் வந்து என்ன செஞ்சுக்க முடியும், இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, இந்த இந்த பேராகிராஃபோட இந்த டெக்ஸ்ட்டுக்கும் இந்த டேபிளுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஸ்பேஸை வந்து நீங்கள் என்ன செய்ய முடியும், இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். அது எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம நடுவில் ஒரு டேபிள், இந்த டேபிள் உள்ளே இன்சர்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ரைட் கிளிக் பண்ணுறேன். இதில் டேபிள் ப்ராப்பர்ட்டிஸில் போனீங்க அப்படின்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா பொசிஷனிங் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த பொசிஷனிங் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இதிலேயே கொடுத்துருப்பாங்க, டிஸ்டன்ஸ் ஃப்ரம் சரௌண்டிங் டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்போது டாப்பில் எவ்வளோ இன்ச்சஸ் உங்களுக்கு வந்து கேப் இருக்கணும், பாட்டமில் எவ்வளோ இருக்கணும், லெஃப்ட்டில் எவ்வளோ இருக்கணும், ரைட்டில் எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் எவ்வளோ தூரம் இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ ஸோ அதுக்கு தகுந்தபடி என்ன செஞ்சிடணும், நீங்கள் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஓகே கொடுங்க. இப்போ பார்த்தீங்களா, இது பக்கத்தில் என்ன செய்ய விடாது, உங்களுக்கு அந்த பேராகிராஃபை வரவிடாது. ஸோ இது வந்து அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய மெத்தட். ஓகே, இல்லை எனக்கு வந்து இந்த ரெண்டு பக்கமே இந்த மாதிரி எனக்கு வந்து பேராகிராஃப் வரக்கூடாது, டேபிள்னா டேபிள் மட்டும் தனியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிள் தான். அதே தான் ரைட் கிளிக் இந்த இந்த இடத்துல இந்த ப்ளஸ் அப்படிங்கிற சிம்பிளை கிளிக் பண்ணிவிட்டு டேபிள் ப்ராப்பர்ட்டிஸில் போனீங்க அப்படின்னா இந்த இடத்துல நன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த நன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டு நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகிடும், ஆட்டோமேட்டிக்காகவே என்ன செஞ்சிடும், இந்த லெஃப்ட் டு ரைட்டில் என்ன செய்யாது, பேராகிராஃபை வரவிடாது. இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ஓகே, நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.